வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல agni five அதை பற்றின சில முக்கியமான சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, நிறைய பார்த்து இருப்பீங்க. agni five அப்படிங்கிறது ஒரு மிசைல். இது வந்து ப்ராஜெக்ட் துவனி அப்படிங்கிற கேட்டகரியில D R D O Defence Research and Development ஆர்கனைசேஷனுடைய ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கும். அவங்க வந்து ஹெச்ஜிவி அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம்ல இதை அமைச்சிருக்காங்க. என்னம்மா அந்த ஹெச்ஜிவி அப்படின்னா ஹைப்பர் கிளைடு வெஹிக்கிள் அப்படின்னு பேரு. இந்த agni five வெற்றிகரமாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அதனுடைய தகவல்கள் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி மிக பெருமிதம் அடைந்திருக்கு. agni five முன்னாடி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி ஒன் வந்து எழுநூறு கிலோமீட்டர் தான் அதனுடைய ரேஞ்ச் இருந்து, அங்கிருந்து படிப்படியா படிப்படியா வந்து agni five வந்து ஐயாயிரத்திலிருந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஈவன் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் அது போகக்கூடியது அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. வழக்கம் போல நோட்டம், நோட்டீஸ் டு ஏர்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கொடுக்கப்பட்டது. ஒரிசால இருக்கிற சாந்திப்பூர்லேருந்து ஏவப்பட்டது. பலவிதமான சோதனைகளை நடத்துனாங்க. ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு கொஞ்சம் குறைச்சல, ஒரு நூறு இரநூறு ஐநூறு கிலோமீட்டர் கம்மியா அது சோதனை செய்யப்பட்டது. நார்மலா இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல் அப்படிங்கிற கேட்டகரியில தான் வரும். ஐசிபிஎம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஐசிபிஎம்க்கு வந்து கிளாசிபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா, அதுல வரணும் அப்படின்னா, அந்த அடுக்குல வரணும் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல ரேஞ்ச் இருக்கணும். இது அதை குறைச்சதுனால இதை என்ன சொல்றாங்கன்னா இன்டர்மீடியட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்றாங்க. ஐஆர்பிஎம் அப்படின்ற கேட்டகரியில வச்சிருக்காங்க. ஆனா கமுக்கமா டிஆர்டிஓவும் டிஃபென்ஸ் இவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அல் agni six already ready ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு மாதிரியான சோதனையில உட்படுத்தியிருக்காங்க, வெளிப்படையா இல்ல. இந்த agni five ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதாவது இந்த எக்ஸ்டெண்ட் பண்றது ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் எப்படி சார் போகும், ஐயாயிரத்துக்கு தானே ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அந்த பேலோடு அப்படின்னுவாங்க. என்னது பேலோடு? பேலோடுனா அது இந்த மிசைல் எடுத்து செல்லக்கூடிய வார்ஹெட், அதாவது வெடிபொருட்கள் அந்த மாதிரி. இது அதனுடைய எடை குறைஞ்சதுன்னா ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு கூட அது போக முடியும். அந்த மாதிரி தான் அதனுடைய அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. அதனால அதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போவேன்னா ரொம்ப டெக்னிக்கலா இருக்கும் அது. இந்த அக்னி சிக்ஸை வந்து ஆல்ரெடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வெளியில சொல்லல. ரகசியமான ஒரு சில சோதனைகள் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்து அதனுடைய ரேஞ்ச் வந்து பத்தாயிரத்திலிருந்து பதினாறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு அதை ஒரு ஞாபகமா பார்க்கணும். சரி சார், அப்படி என்ன எல்லாரும் சொன்னது தானே சார், agni five எல்லாமே தெரிஞ்சது தானே? இல்லை, சில முக்கியமான விஷயங்களை நான் வேற விதமா உங்க கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஒரு டெக்னிக்கலா இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓரளவுக்கு என்னால் எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு. அதுக்காக உடனே எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது இன்ஜினியரிங் படித்தவங்க, பிசிக்ஸ் படித்தவங்கெல்லாம், சார் இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, எல்லாம் தெரிஞ்ச விஷயம். இது வந்து அந்த மாதிரி ஃபீல்டில் தெரியாதவங்களுக்காக இதை நான் பலமுறை சொல்லிட்டேன். இப்போவும் அதை திரும்பவும் அதையே உறுதிப்படுத்தி சொல்கிறேன். நான் என்னுடைய பார்வை, என்னுடைய ப்ரெசன்டேஷன், என்னுடைய ஷேரிங் எல்லாமே ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவர்களுக்கு மட்டுமல்லாமல் அந்த மாதிரி விவரங்கள் தெரியாதவர்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தியாவினுடைய பெருமை இது. அதுக்காகத்தான் நான் இதெல்லாம் எடுத்து முன்னெடுத்து செய்கிறேன். டிஃபென்ஸில் பல விதத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ இந்த agni 5 அப்படின்றதுனா நார்மலா ஒரு மிசைலுடைய பாத் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹை ஆல்டிடியூடு பேரபோலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அரைவட்ட பாதையை அப்படியே அரைவட்டமா இல்லாம மேலேருந்து ஒரு யூ மாதிரி, அதாவது யூவை வந்து தலைகீழ போட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அதை கொஞ்சம் இப்படி விரிச்சு வச்சீங்கன்னாக்கா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து பேரபோலா அப்படி. ஆனா இந்த அக்னியில வந்து இதுதான் நார்மலா எல்லா பேலிஸ்டிக் மிசைல்ஸ்லயும் இருக்கு. ரெண்டு டைப் ஆஃப் மிசைல்ஸ் இருக்கு, குரூயிஸ் மிசைல்ஸ் இருக்கு, பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்கு. அதற்கான டிஃபரன்ஸ் எல்லாம் அப்புறமா பார்க்கலாம். இது பேலிஸ்டிக் மிசைல். பேலிஸ்டிக் மிசைல்ஸ்ல என்ன அப்படின்னாக்கா டிஃபரண்ட் ஸ்டேஜஸ், அதாவது பல அடுக்குகள்ல எரிபொருள் இருக்கும். ராக்கெட் மாதிரி அது இயங்கக்கூடும். அந்த எரிபொருள்களை எரித்து உந்து சக்தி கொடுக்கும். ஒவ்வொரு அடுக்குகள்லையும் இருக்கக்கூடிய எரிபொருள் எரியும். சாலிட் ஸ்டேட்டா இருக்கும், இல்ல லிக்விட் ஸ்டேட்டா இருக்கும், லிக்விட் ஆக்சிஜன், லிக்விட் ஹைட்ரஜன், இந்த மாதிரிலாம் இருக்கும். சாலிட் ஸ்டேட்லயும் இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு அடுக்குலையும் ஒரு இருக்கக்கூடிய எரிபொருள்கள் எரிந்து உந்து சக்தி கொடுத்து மேலும் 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 கொண்டு போறதுக்கு பேரு தான் பேலிஸ்டிக் மிசைல்ஸ். குரூயிஸ்ல அப்படி கிடையாது, அது வேற மாதிரி. ஒரு பிளேன்ல இருந்து அதுக்கு சக்தியை கொடுத்து அடிச்சாங்கன்னா அது அது பாட்டுக்கு போகும். அது வந்து இப்போ எப்படி ஒரு புல்லட் வந்து கன்னுல இருந்து போதோ அந்த மாதிரி. அது பேலிஸ்டிக் மிசைல்ல ராக்கெட் இருக்கும், ப்ரொபல்ஷன் சொல்லக்கூடிய உந்து சக்தி அது இருக்கும் அதுல. அதுக்கு வந்து தனி டெக்னாலஜி, அதை நம்ம இந்தியா பிரமாதமா செஞ்சிருக்காங்க. சரி, இந்த agni 5 வந்து பேரபோலா பாத், அதாவது ட்ரெஜெக்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வட்ட பாதை இருக்கு இல்லையா, அது வட்டமா இல்லாம கொஞ்சம் மேல எழுந்த மாதிரியாக இருக்கும். ஆக இந்த agni 5 வந்து ஒரு ஹை ஆர்க் ட்ரெஜெக்டரி, அதாவது வழி பாதை இல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா டிப்ரெஸ்டு குவாசி பேலிஸ்டிக் மிசைல் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் இந்த அக்னி ஃபைவனுடைய ஸ்பெஷாலிட்டியே இதுதான். என்ன இந்த டிப்ரெஸ்டு குவாசி பேலிஸ்டிக் மிசைல்? சாதாரண மிசைல் கிடையாது. மற்றதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த யூ ஷேப்ல உல்டா பண்ணின யூ ஷேப்ல போகும். இது வந்து என்ன பண்ணும்னா இங்க போகும், அப்படி கொஞ்சம் கீழே இறங்கும், அப்புறம் கொஞ்சம் மேலே போகும், அதுக்கப்புறம் கீழே இறங்கும். அதாவது ஜிக்ஸாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கு பேரு தான் டிப்ரெஸ்டு குவாசி பேலிஸ்டிக் மிசைல். இதுல பல விதமான நன்மைகள் இருக்கு, அட்வான்டேஜஸ் இருக்கு. என்ன அப்படிங்கிறத ஒன்று ரெண்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கடைசியா இது யாருக்காக தயாரிக்கப்படும், யாரை குறிவைத்து இந்த agni 5 தயாரிக்கப்பட்டுள்ளது, சோதனை செய்யப்பட்டுள்ளது, ரெடியா நம்ம வச்சுக்க போறோங்கிறத கடைசியா பார்க்கலாம். சரி, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இந்த குவாசி டிப்ரெஸ்டு பேலிஸ்டிக் மிசைல்னால என்ன நன்மை, அதாவது இந்த ஜிக்ஸாக் பாத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு நான் சொன்னேன் இல்லைங்களா, பல அடுக்குகள் இருக்கும், அதுல எரிபொருள்கள் இருக்கும். அந்த எரிபொருள்கள் எரிந்து அந்த ராக்கெட் மூலமா உந்து சக்தி கொடுக்கும் இந்த agni 5 missile. அந்த மாதிரி அந்த எரிபொருள் எரிந்து உந்து சக்தி கொடுத்ததுக்கு அப்புறமா, எரிஞ்சு போனதுக்கு அப்புறமா அந்த எடையை எதுக்கு தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு அதை டிஸ்கார்ட் பண்ணிட்டோம். அதாவது அது விடுவிக்கப்பட்டு விழுந்து விடும். அந்த மாதிரி விழும்போது ஒரு ஜெர்க்கு வரும். அந்த ஜெர்க்கை என்ன பண்றாங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ப்ரோக்ராமை வச்சு அந்த ஜெர்க்கை வச்சு ஒரு பாதையை ஸ்லைட்டா மாத்துறாங்க. இது ஒரு காரணம். இதை தவிர வேண்டுமென்றே ஜிக்ஸாக் பாத் அமைக்கப்பட்டுள்ளது. நார்மலா இருக்கிறது எல்லாமே இந்த ஹை ஆர்க் பாரபோலா பாத்து தான் இருக்கும். இங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வேண்டுமென்றே இப்படி போ, அப்படி போ, இப்படி போ, அப்படி போ, கீழே போ, மேல போ அப்படிங்கிற மாதிரி ஜிக்ஸாக் பாத்தை வேண்டுமென்றே அதுல ப்ரோக்ராம் பண்ணி ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால என்ன நன்மை அப்படின்னா, நமக்கு எப்ப தேவையோ அப்ப நம்ம பாதையை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறதுக்கான ஏற்பாடை நம்ம செய்ய முடியும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். பாதையை மாற்றக்கூடிய கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்குங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். சரி, இதனை பாதையை மாற்றுவதனாலையும் அதனால என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மேல போக போக காற்றினுடைய வீச்சு, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இந்த மாதிரி திசை மாற்றி சமாளிக்க முடியும். ஒன்று பாயிண்ட் முக்கியமானது. அதை தவிர அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அழுத்தம், அதை சமாளிச்சு போகக்கூடியதுக்கு இந்த திசை மாற்றம் உதவியா இருக்கும் அப்படிங்க. இது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, எவேசிவ், அதாவது ஒளிந்து மறைந்து அடுத்தவர்களால் அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒளிந்து ஒளிந்து போறாங்க அப்படின்னாங்களே அந்த மாதிரி. சரி, இதனால என்ன நன்மை அப்படின்னா, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து நம்ம ஒரு நம்ம இந்தியாவில இருந்து இன்னொரு நாட்டுக்கு மேல அந்த ஏவுகணை ஏவும் போது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அக்னி ஃபைவை கண்டுபிடிக்கக்கூடிய defence system, that air defence system, அந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்துல இது பாதை மாறும்போது அது கண்டுபிடிக்கிறதுக்கு தடுமாறும். அதனால என்ன ஆகுது அப்படின்னா டிடெக்ஷன் தடுமாற்றம் அடையும். அதன் மூலமாக தன்னுடைய அதன் தாக்குதல்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த ஜிக்ஸாக் பாத் அமைச்சது, அதாவது இந்த டிப்ரெஸ்டு குவாசி பாலிஸ்டிக் மிசைலினுடைய அட்வான்டேஜ் எதிரிகள் கண்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு உபாயமாக படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி அப்போ என்னாகும், ஒருவேளை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மளுடைய எதிரி நாட்டில இருந்து அவங்க ஒரு ராக்கெட்டை, ஒரு மிசைலையோ இல்ல ஒரு இதையோ அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் வந்து இன்டர்செப்டர். நம்ம அக்னி மிசைல் இப்படி போகும்போது இந்த இன்டர்செப்டர் பாதை மாறிடுச்சுன்னா அது கிராஸ் பண்ணிடும். இன்டர்செப்டர்னால இதை அட்டாக் பண்ண முடியாது, இதை தடுத்து நிறுத்த முடியாது, இதை தகர்த்து எறிய முடியாது. இதுதான் மிக மிக முக்கியமான அந்த ஜிக்ஸாக் பாத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதை தவிர என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம் இருக்குங்களா, அது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அதனுடைய பாதையை மாற்றி அமைக்கக்கூடிய விதத்திலும், அதே மாதிரி சார் பாதை மாறிடுச்சுன்னா அது பாட்டுக்கு டார்கெட்டுக்கு போகாம வேற எங்கேயாவது போயிடுமானா கிடையாது. டெம்பரரியா அப்படி போயிட்டு அதை திருப்பி கொண்டு வரும் அதனுடைய பாதைக்கும் தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையிலையும் ப்ரோக்ராம்கள்லாம் அதுல ஏற்படுத்தப்பட்டுள்ளது, அமைக்கப்பட்டுள்ளது. அதுவும் ரொம்ப மிக முக்கியமான விஷயம் ஆச்சுங்களா. இதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் எதை சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து மல்டிபிள் டார்கெட்ஸை தனித்தனியாக, அதாவது பல்முனை தாக்குதல்கள், ஒரு ஐந்து இடத்துல போய் இந்த மிசைல் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு. ஒரே மிசைல் தான், ஆனா அது உள்ள வந்து ஒரு ஐந்து வெப்பன் சிஸ்டம்ஸ் இருக்கும். அது வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸா இருக்கலாம், கன்வென்ஷனல் வெப்பன்ஸா இருக்கலாம், அதாவது சாதாரண குண்டுகளா இருக்கலாம், பேரழிவை ஆபத் அழி அழிக்கக்கூடிய குண்டு வகைகளாகத்தான் இருக்கும். ஆனாலும் அணு ஆயுதங்களையும் தாங்கி செல்லக்கூடிய வகையில இந்த அக்னி ஃபைவுக்கு திறமை இருக்கு, தகுதி இருக்கு. ஓகே, அது மாதிரி அமைக்கப்படும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐந்து இடம், அவங்க ஆக்சுவலா சொல்லியிருக்கிறது வந்து ஐந்து வெவ்வேறு டார்கெட், ஓகே, அதையும் பெர்சிஷன் மிக மிக துல்லியமாக கணித்து பல கிலோமீட்டர் நூறு பல நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய டார்கெட்டை போய் ஒன்னொன்னே ஒன்னொன்னே அதை அடிச்சிட்டோம். இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க, ஒரு ஹைவே இருக்கு, அதுல வந்து ஒரு ட்ரக் போகும், பஸ் போகும், மோட்டார் சைக்கிள் போகும், கார் போகும். ஹைவே ஒண்ணுதான், எல்லாம் தனித்தனியா அதது அதனுடைய இறுதி டார்கெட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எப்படி போய் சேருதோ, எந்த இடத்துல திரும்பணுமோ, எந்த இடத்துல ஹால்ட் பண்ணணுமோ பண்ணி போய் அடிச்சு, அந்த மாதிரி இந்த individual weapons, independent war heads அப்படிங்கிறத இதை தாங்கி செல்லுது. அதுல ஐந்து சொல்லியிருக்காங்க, இதை இன்னும் ஃபர்தரா இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வெவ்வேறு இலக்குகளை போய் அதுவும் மிக மிக துல்லியமாக தாக்கக்கூடிய, அதுக்கு இந்த ஜிக்ஸாக் பார்த்து மிக மிக உதவியாக இருக்கு. அப்ப நான் இந்த பக்கம் கொஞ்சம் லெப்ட்ல எடுத்துட்டு ரைட்டுக்கு வரேன், அதுக்குள்ள லெப்ட்ல போறவங்க எல்லாம் நீங்க போயிடுங்கப்பா தனியா அப்படிங்கிற மாதிரி அமைக்கப்பட்டது பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் செய்தி. அருமையான செய்தியா படுது எனக்கு. இது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி உலகமே இந்தியா இப்படி ஒரு மிசைலை தயாரிச்சிருக்கா அப்படின்னு கொஞ்சம் வியப்போட பார்க்குற அளவுக்கு தான் வச்சிருக்காங்க. உலகமே வியந்து பார்க்குது இது இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் என்ன பண்ணிருக்காருன்னா, பாரத பிரதமர் டிஆர்டிஓ, இஸ்ரோ இவங்க எல்லாரையும் ரொம்ப பாராட்டி இருக்காரு. அதாவது இப்ப எப்படி வந்து உலகம் எப்படி பார்க்குது அப்படின்னா, இதை வந்து முன்னாடியே வந்து ரஷ்யா போ போன்ற கண்ட்ரி நாடுகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து டிஃபென்ஸ் செக்டார்ல உலக அளவில் இந்தியா ஹேஸ் அரைவ்டு, வந்து விட்டது, தன்னை நிலைநாட்டி கொண்டு விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி தான் இப்ப இதை பத்தி பேசியிருக்காங்க எல்லாருமே. அதுல இதுல வந்து நான் கடைசியா உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இந்த Agni 5 missile இருக்கு இல்லைங்களா, இதை வந்து பாகிஸ்தான் வந்து ரொம்ப பயங்கரமா கண்டனம் தெரிவித்தார். அவருடைய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அதுல இருந்து ஒரு நிமிஷம், பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன், அவர் பேர் வந்து ஷஃப்கத் அலி கான் அப்படிங்கிறவர். அவர் வந்து அவரு பாகிஸ்தானுடைய நாட்டினுடைய பிரதிநிதியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து இந்தியா செஞ்சிருக்கிறது வந்து மிக மிக ஒரு கேடுகட்ட செயல், உலகத்தையே அச்சுறுத்துது. குறிப்பா இந்த இண்டோ பசிபிக் ரீஜன் இருக்கு இல்லைங்களா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மாதிரி இடத்துல இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆர்ம்ஸ் ரேஸ்ல ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இந்த நடவடிக்கை செஞ்சிருக்காங்க. இது மனித குல குலத்துக்கு பேரழிவை உண்டாக்க வேண்டியது. பொறுப்பற்ற முறையில இந்தியா இதை நடத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னொரு அவங்களுக்கு ஒரு எரிச்சல் இது மாதிரி, என்னடா இது இந்தியா எப்ப பார்த்தாலும் முன்னேறிட்டு இருக்கு, இப்பதான் ஆபரேஷன் சிந்தூர்ல இது வேணா. இன்னொரு விஷயம், ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி அங்க ஃப்ளட்டு இந்தியா வந்து மே மாசத்துக்கு அப்புறமா இப்பதான் ஆகஸ்ட் கடைசியில தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியினுடைய ஷரத்துக்கள் படி அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இருந்தாலும் என்னன்னா ஹியூமானிட்டேரியன் கன்சிடரேஷன்ல அப்ப நிறைய தண்ணி எங்களுக்கு நிறைய இருக்கு, நாங்க திறந்து விட போறோம், உங்களுக்கு வந்து வெள்ள அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வெள்ள அபாயத்தினால கிட்டத்தட்ட ஒரு இருபது பில்லியன் டாலர் அமெரிக்க டாலர் பொறுப்புள் பெருமானம் உள்ள பொருட்கள் சேதமடைஞ்சிருக்கு, சொத்துக்கள் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு படிச்சேன் நான் இப்ப. ஸோ ஆக மொத்தம் ஆபரேஷன் சிந்தூர் ஒரு பக்கம், வெள்ளம் ஒரு பக்கம், இப்ப அக்னி ஃபைவ் வந்து அவங்களுக்கு வயத்துல புளிய கரைக்குது. அதனால கண்ணாப்புடான்னு இந்தியாவை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. திட்டட்டும், அதனால அவங்க திட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல உங்க கூட ஷேர் பண்ண விரும்புறேன். அது என்னன்னா, இந்த அக்னி ஃபைவ் வந்து அதை சோதனைக்கு உட்படுத்துறதுக்கு முன்னாடி ஹிந்து முறைப்படி பூஜை பண்ணியிருக்காங்க, ஆயுத பூஜை பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த லேலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, லெஃப்ட் லிபரல்ஸ், அவங்களுக்கு பயங்கர எரிச்சல், கண்ணா அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரியும், என்னன்னா ரஷ்யா வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் இருக்கக்கூடிய நாடு. அந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் வந்து அந்த கிளர்கி, அவர்களுடைய மத குருமார்கள் வந்து ரஷ்யன் காஸ்மோட்ரோம்ல ஏதாவது ஒரு ராக்கெட் விட்டாலோ இல்லை வேற ஏதாவது செஞ்சாலோ அங்க போய் கிறிஸ்துவ முறைப்படி பூஜை பண்றாங்க. அந்த போட்டோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க பாருங்க. இதே இங்க இருக்கிற இடதுசாரி தலைவர்கள் பைத்தியகாரத்தனமா அதை வந்து கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க. இங்க நம்ம செஞ்சோம்னா, ஆயுத பூஜை செஞ்சோம்னா அதுக்கு உடனே அவங்க பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குல்ல, ஒண்ணு வந்து பாகிஸ்தான், இதுதான் முக்கியமான முதல் விஷயம். அடுத்த முக்கியமான விஷயம், நான் ஜிக்ஸாக பத்தி சொன்னேன், அது முதல்ல, இந்த லேலி அப்புறம் இதெல்லாம் வந்து ரெண்டாவது, பாகிஸ்தான் இது ரெண்டாவது விஷயம் முக்கியமான விஷயம் நான் பார்க்கிற என்னுடைய பார்வையில. மூன்றாவது முக்கியமான விஷயமா என்னுடைய பார்வையில எது அப்படின்னா, பாகிஸ்தான் இவ்வளவு பயப்படுறாங்களே, பாகிஸ்தான் இந்தியாவினுடைய டார்கெட்டு கிடையாது. அக்னி ஃபைவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியாவினுடைய டார்கெட்டே கிடையாது. இந்தியாவினுடைய டார்கெட்டு வேறு இரண்டு நாடுகள். அதை பாரத பிரதமர் மோடி தெள்ள தெளிவா ஓப்பனா சொல்லிட்டாரு, அமெரிக்காவும் டர்க்கியும் அப்படிங்கிறது தான். இந்த அக்னி ஃபைவ்னுடைய ரேஞ்ச் நாம் காமிச்சோம்ல, five thousand five hundred kilometres அப்படின்னு சொல்லிட்டு, எடை வார் ஹெட்ஸ் பேலோடு எடை குறைவா இருந்தா ரேஞ்சு ஏழாயிரம் வரைக்கும் போகும். அதுவும் பார்த்தோம். அதை வந்து ஒரு அந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறது வந்து ரேடியஸ். அப்ப எவ்வளவு தூரம் போகும் இந்த ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு எந்தெந்த இடத்தெல்லாம் அது கவர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் இந்தியன் ஓஷன், இந்தியாவிலிருந்து இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியா வரைக்கும் இந்த பக்கம், அதாவது நமது இந்தியாவின் கிழக்கு பக்கத்துல ஆஸ்திரேலியா வரைக்கும். சரி, மேல பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஃபுல் சைனா முடிஞ்சு கொஞ்சம் ரஷ்யன் பார்டர் வரைக்கும் அது போகுது. மேற்கு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மெடிட்ரேனியன் சீல இருக்கக்கூடிய கிரீஸ் நாடு வரைக்கும் போகுது. அப்ப கிரீஸ் நாடு வரைக்கும் போகுது அப்படின்னா டர்க்கி அது உள்ளே தான் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. சவுத்துல பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஆப்பிரிக்கால பல கண்ட்ரிகளை கவர் ஆகுது, வெஸ்ட் ஆப்பிரிக்கா கிடையாது. ஆனா இந்து மகா சமுத்திரத்துல இருக்கக்கூடிய மிக, இது ரொம்ப முக்கியங்க, நல்லா கவனிங்க. இந்து மகா சமுத்திரத்துல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு இடம் டீகோ கார்சியா. இது ஒரு தீவு கூட்டம். இந்த தீவு கூட்டம் பிரிட்டிஷ் அரசு கிட்ட இருந்தது. இந்தியாவை எடுத்துக்க சொன்னாங்க, நேரு வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால அதை வந்து வாடகைக்கு கொடுக்குற மாதிரி அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா அந்த இடத்துல தன்னுடைய பேஸ், ஏர்ஃபோர்ஸ் பேஸ் வச்சிருக்காங்க. அந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸ்ல இருந்தா ஈராக் யுத்தத்தின் போது பிளேன்லாம் போய் அடிச்சுட்டு வந்தது. சார்டிஸ் அப்படின்னா டீகோ கார்ஷியால இருந்து போகும் அங்கே. அந்த டைகோ கார்ஷியா வந்து இந்தியாவுக்கு வர வேண்டியது நம்ம கிட்ட இருந்ததுன்னா நமக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் அச்சுறுத்தல் இல்லாம இருந்திருக்கும். அதாவது போர் சார்ந்த அபாயங்கள் இல்லாம இருந்திருக்கும். அது வழக்கம் போல நேரு பண்ண குட்டிச்சோறு ஒரு மிக மிக மோசமான ஒரு செயல். சரி, போனது போனாரு, ஆனால் எல்லாமே கெடுதல் பண்ணிட்டு போயிட்டாரு. சரி, அந்த டிகோ கிராஷியா கார்ஷியாவுக்கு வந்து அப்ப நீங்க நாங்க அடிக்கிற தூரத்துல தான் இருக்கீங்க அப்படிங்கிற தெள்ள தெளிவான செய்தி ட்ரம்ப்புக்கு கொடுக்கப்பட்டுள்ளது மோடி அரசால். இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். இந்த அக்னி ஃபைவ்ல பல பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க, ரேஞ்சு சொல்லுவாங்க, ஐயாயிரம்வாங்க அப்படின்னு. ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூல பாகிஸ்தான், அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி சைனாவினுடைய, அதுக்கப்புறம் இந்த அமெரிக்காவினுடைய, இதை எல்லாமே உத்தேசித்து தான் இருக்கு. ஸோ விரை வெகு விரைவில் அக்னி சிக்ஸினுடைய செய்திகள்லாம் வந்துடும், அதனுடைய சோதனையும் வரும். அதை பற்றி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் India has sent a very clear message to U S, we are ready, we have arrived அப்படிங்கிறது தான். நாங்கள் வந்துட்டோம். உலக அரங்கில் இந்தியாவை நீங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது, நாங்கள் வந்துவிட்டோம். எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது சாதாரண குண்டா இருக்கட்டும், இல்லை வந்து அணு ஆயுதங்களா இருக்கட்டும், எங்களால் அதை எதிர்த்து நிற்க முடியும். உங்களை திருப்பி அடிக்கக்கூடிய சக்தியும் அதற்கான தூரமும் பாதைகளும் ஆயுதங்களும் எங்ககிட்ட ரெடியா இருக்குங்கிறது தான் கிளியர் மெசேஜ்.
இந்த அக்னி ஃபைவ் ஆர் இந்த Agni missile system full one two three four five இன்னும் எவ்வளோ வரப்போகுதோ எல்லாத்துக்குமே சூத்திரதாரி, மூல முதற் காரணமாக முழு முதற் காரணமாக பின்னாடி இருந்து செயல்பட்டவர் வந்து டாக்டர் டெசி தாமஸ் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து இஸ்ரோல வேலை செய்கிறாங்க, பெரிய டைரக்டர் லெவலில் இருக்காங்க. மிக மிக டெடிக்கேட்டடாக நிறைய செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய ஃபோட்டோவையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.